ரெண்டாவது படம் எப்படி இருக்குது சார்? ரெண்டு படமே
ஒரு படம் ஒரே அடியாக விழுந்துடுறதும் இன்னொரு படம் வந்து ஒரே அடியாக ஜெயிக்கிறதுமா இருக்கும், அல்லது ரெண்டு படமும் ஒன்றும் இல்லாமல் போகும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு
இப்போ pradeep ranganathan மொத்தமே ரெண்டு படம் தான் பண்ணுறாரு. ஒரு டேரக்டராக, அடுத்து டேரக்டர் கம் ஆக்டராக பண்ணுறாரு. ரெண்டுமே ஒரு பெரிய ஹிட்டு. இப்போ மூன்றாவது படம் நம்பி ஒரு பெரிய பட்ஜெட்டுக்கு போகிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட வளர்ந்த ஹீரோக்கு என்ன கிடைக்குமோ அந்த சலுகைகள், அந்த பிரம்மாண்டம், அந்த பில்டப்ஸ் எல்லாமே அவர் கொடுத்தாங்க. அதை காப்பாற்றினாரா?
கட்டாயமாக காப்பாற்றிருக்கிறார். இப்போ இந்த படத்தை கூட நான் வந்து முழுக்க முழுக்க ashwath marimuthu எடுத்த படமாக நான் கருத மாட்டேன்.
dhanush அவரோட டைரக்ஷன், ராயன் வெற்றி, இந்த படம் வெற்றியா?
காதல்ங்கிறது இன்றைக்கி இந்த டூ கே கிட்ஸ் மத்தியில் எவ்வளோ ஒரு டேக் it ஈஸியாக இருக்குங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று படம் முழுக்க குடிச்சிட்டே இருக்காங்க. அது ஒன்று தான் நமக்கு வந்து அதில் ஒட்டவே இல்லை. இது எங்கே போயிட்டுருக்கு நம்ம சமூகம்ங்கிற மாதிரிலாம் நமக்கு தோணுச்சு. பட் இல்லாத ஒன்றையும் அவர் காமிக்கலை. பட் அதை கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி காமிச்சாரோங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
இந்த சைடில் வந்து சிம்பு ஆதரவு பெற்ற ஒரு படம் dragon அப்படிங்கும்போது சிம்பு விசஸ் dhanush அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கிளாஷாக பார்த்தாங்க. ஸோ யாருடைய கை ஓங்கியது சார்?
ம்
இரண்டையும் கம்பேர் பண்ணும்
நீங்கள் இப்படிலாம் கொண்டு வந்து முடிச்சு போடக்கூடாது. நான் வேற ஒரு கோணத்தில் பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த ரெண்டு படத்துலையுமே dhanush உடைய சாயல் தான் இருந்துச்சு.
pradeep ranganathan
நடிப்பவர்கள், ஆமாம், pradeep ranganathan இன்னொரு dhanush ஆ தெரிஞ்சார். அந்த பக்கம் dhanush ஓட அக்கா பையன் dhanush ஆவே இருக்கார்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தமிழ் சினிமாவில் இரண்டு படங்கள் இன்று வெளியே இருந்தது. இரண்டு படங்களுமே ஒரு பெரிய நட்சத்திரங்களோட படங்கள் கிடையாது உண்மையை சொன்னால். ஆனால் ரெண்டு படத்துக்குமே ஒரு நல்ல வரவேற்பு, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கு பின்னணியில் பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட dhanush விசஸ் சிம்பு படம் வெளிவந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. NEEK விசஸ் dragon ரெண்டு படமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரிவ்யூ வேறு வலைபேச்சில் போட்டிருக்கீங்க. ரெண்டாவது படம் எப்படி இருக்குது சார் ரெண்டு படமே?
ரெண்டு படமுமே நல்லாயிருக்கு. அதுதான் இதில் இருக்கிற ஸ்பெஷல். எப்போவுமே வந்து ரெண்டு படங்கள் இந்த மாதிரி முக்கியமான படங்கள் வரும்பொழுது ஒரு படம் ஒரே அடியாக விழுந்துடுறதும் இன்னொரு படம் வந்து ஒரே அடியாக ஜெயிக்கிறதுமா இருக்கும், அல்லது ரெண்டு படமும் ஒன்றும் இல்லாமல் போகும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு சற்று மேலே கீழே இருக்கே தவிர என்ஜாய் பண்ணுற விதத்தில் ரெண்டுமே கிட்டத்தட்ட சுவாரஸ்யமான படங்களாக இருக்குது. முக்கியமாக அந்த படம் எடுத்துக்கொண்ட மைய கருத்து என்னென்னா காதல். அது இன்றைக்கி இருக்கிற காதல். ஸோ அப்போது அந்த படம் ஆட்டோமேட்டிக்காகவே இளைஞர்களை கவருங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதை ஒட்டி தான் இன்றைக்கி விமர்சனங்களும் இருக்குது.
இந்த ரெண்டு படங்களுமேங்கும்போது நான் முதல்ல dragon படத்துக்கு வரேன் சார். இப்போ pradeep ranganathan மொத்தமே ரெண்டு படம் தான் பண்ணுறாரு. ஒரு டேரக்டராக, அடுத்து டேரக்டர் கம் ஆக்டராக பண்ணுறாரு. ரெண்டுமே ஒரு பெரிய ஹிட்டு. இப்போ மூன்றாவது படம் நம்பி ஒரு பெரிய பட்ஜெட்டுக்கு போகிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட வளர்ந்த ஹீரோக்கு என்ன கிடைக்குமோ அந்த சலுகைகள், அந்த பிரம்மாண்டம், அந்த பில்டப்ஸ் எல்லாமே அவர் கொடுத்தாங்க. அதை காப்பாற்றினாரா?
கட்டாயமாக காப்பாற்றிருக்கிறார். இப்போ இந்த படத்தை கூட நான் வந்து முழுக்க முழுக்க ashwath marimuthu எடுத்த படமாக நான் கருத மாட்டேன். ஏன்னா இப்போ pradeep ranganathan அவர் பேசிக்கலாக ஒரு டைரக்டர் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து அவர் ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே ரொம்ப கவனமாக வச்சிட்டு இருக்கார். இப்போ நான் பல சேனல்கள் சொன்னது தான், நடுவில் கோட்டு படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பே அவருக்கு வந்துச்சு. அதையே அவர் வேணான்னு சொன்னவர். ஏன்னா இப்போ இன்றைக்கி வர்ற இளம் இயக்குநர்கள் எல்லாருக்குமே விஜய், அஜித் மாதிரி பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணணுங்கிறதான் லட்சியமாக இருக்கும். அப்போ அந்த லட்சியத்தையே வேணாங்க, நான் நடிக்க வந்துட்டேன், நான் தொடர்ந்து நடித்து மக்கள் மத்தியிலே என்னை ரெஜிஸ்டர் பண்ண பிறகு தான் நான் டைரக்ஷனுக்கே போவேன்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அவருடைய ரெண்டாவது படத்தை அவ்வளோ அலட்சியமாக அவர் டீல் பண்ணுவாரா? அப்போ ஒரு சரியான கதையை அவர் முதல்ல உள்வாங்கி அந்த கதையில் அவருடைய இன்புட்டையும் அங்கங்கே போட்டிருப்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அது திரையில் பளிச்சுன்னு தெரியுது.
இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த லவ் டுடே வந்து இன்றைய காலகட்டத்திற்கு காதலை பிரதிபலிக்கும் விதமாக இருந்தது. அதனால் அது ரிலேட்டபுளாக இருந்தது. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸோட ரிலேட்டபுளாக இருக்கும்போது போய் சேர்ந்தது. அந்த டிராகனில் அப்படி என்ன விஷயத்தை வச்சுருக்காங்க சார்?
இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற பசங்க தான் ஆல்மோஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. என்ன காரணம்னா மற்ற கோர்ஸ் எடுக்கிறத விட இன்ஜினியரிங் எடுக்கிறதுங்கிறது இன்றைக்கி பரவலாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது காதல் காதல் தானே, அது எந்த கல்லூரியாக இருந்தான்னா, இன்ஜினியரிங்காக இருந்தான்னா, மருத்துவமாக இருந்தான்னா, அல்லது ஆர்ட்ஸாக இருந்தான்னா, எல்லா இடத்துலையும் காதல் ஒரு ரோல் பண்ணும் இல்லையா? அப்போ மாணவர்களுக்கு மத்தியில் நடக்கிற ஒரு காதலை தான் அந்த படத்தில் சொல்கிறாங்க. அதை தாண்டி இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சொல்கிறாங்க. இப்போ படிக்கவே படிக்காத ஒரு மாணவன் வந்து ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ஐடி கம்பெனிக்கு போயிட முடியுங்கிற விஷயத்தெல்லாம் இதில் சொல்கிறாங்க. அது நடக்குது. ஆதார் கார்டே இன்றைக்கி உருவாக்கிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஒரு போலி சர்டிஃபிகேட் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. பல இடங்களில் நம்ம பிடிக்கிறோம், அதெல்லாம் பார்க்குறோம், படிக்கிறோம். இந்த மாதிரி சமூக விரோதிகளை பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் குறுக்கு வழியில் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நினச்சி செய்கிற ஒருத்தன் அதை வந்து எப்போ தவறுன்னு உணர்றான், அதற்கப்புறம் நடப்பது என்னங்கிறது அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ். அப்போ நான் என்ன சொல்கிறேன், முழுக்க முழுக்க காதலை சொல்லிட்டா போதும் அப்படின்னு நினைக்காம அதை தாண்டி இன்றைக்கி இருக்கிற பசங்களுடைய பிரச்சனையும் பேசுகிறாரு. அவங்களுடைய ரொம்ப வீக்கான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ குடிக்கிறது, லவ் பண்ணுறது, கூத்தடிக்கிறது, இது போதும், முடிஞ்சால் பெற்றவங்களை ஏமாற்றி காசை பிடுங்கிறது, இப்படி ஒரு கூட்டம் இருக்குது. அது அந்த வயசில் உள்ள விஷயந்தான். பட் அதையே அவன் போக்கில் போய் நீங்கள் வந்து திருத்துறது இருக்குல்ல, அதை இந்த படத்தில் தெளிவாக பண்ணியிருக்காங்க. நான் இப்போ கூட எனக்கு ஒரு ஞாபகம் வருது என்னென்னா, இப்போ இந்த படம் தொடர்பாக இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி அரியர்ஸ் நிறையா வைக்கிறத ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயமா அந்த படத்தில் சொல்கிறாங்க. அப்படிலாம் அதை நம்பி யாரும் வந்து படிக்காமல் இருந்துடாதீங்க, எல்லாரும் படிங்க, இல்லைன்னா வாழ்க்கையில் பிச்சை எடுக்கிற சூழல் வருங்கிற அளவுக்கு அந்த பொண்ணு பயங்கரமாக pradeep ranganathan ஃபயர் பண்ணிச்சு. பட் இந்த படத்தை பார்க்கும் பொழுது தான் அவர் எவ்வளவு அழகாக ஒரு கருத்தை வந்து அவங்களோடய ட்ராவல் பண்ணி அவங்க மண்டையில் ஏற்றிருக்காருங்கிறது புரியுது. ஸோ இப்போ எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் சரியான நீதியையும் இந்த படம் சொல்லுது, ஒரு சரியான காதலையும் இந்த படம் சொல்லுது, அதே நேரத்தில் இளைஞர்களுடைய இந்த சீரழிகிற போக்கையும் இந்த படம் சொல்லுது. ஆக மொத்தம் ஒரு சரியான பேக்கேஜை தான் இந்த படம் வந்துருக்கு.
ரொம்ப டிராகனில் குறிப்பாக யூடியூபர்ஸ் வந்து விஜே சித்து அண்ட் ஹர்ஷத், அந்த விஜே சித்து லாக்ஸோட டீம் வந்து வந்து படம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர்கள் திரைப்படத்துக்குள்ளே வரும்போது, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ், ஒரு ஃபேன் பேஸே இருக்காங்க.
ம் ம்
இணைக்கும் பொழுது அவர்களுக்கான அந்த ஸ்கோப் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்தது, நேரம் இடம் கொடுத்துருந்தாங்களா ஸ்பேஸ்?
எனக்கு சித்துவை விட அந்த ஹர்ஷத்துக்கு நிறையா கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து படத்தில் பிரமாதமாக ரோல் பண்ணியிருக்காரு.
அவர் இல்லைன்னா ஒரு வேளை படம் இந்த அளவுக்கு கலகலப்பாக இருக்குமாங்கிற அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர் வர்ற காட்சிகள் எல்லாமே பயங்கரமாக தியேட்டரில் சிரிக்கிறாங்க. ஒரு சரியான வாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க அவங்க.
வளர்ந்து வர்றவங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காருங்கும் போது சந்தோஷம் சார்.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னொரு பக்கம் நீக், dhanush அவர்களோட டைரக்ஷன், ராயன் வெற்றி, இந்த படம் வெற்றியா?
ஆமாம். dhanush வந்து ஒரு காதல் படத்தை எவ்வளவு ஒரு கவிதை போல் ஹேண்டில் பண்ணுங்கிறத அழகாக பண்ணியிருக்காரு. இதில் வந்து dhanush உடைய அக்கா பையன்தான் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. dhanush வரும்போது கூட அடடா இந்த பையனெல்லாம் எப்படி ஹீரோவை ஒத்துக்கிறதுங்கிற ஒரு மனப்பான்மை மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இந்த பையனை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணவே இல்லை. இன்னொன்று, முதல் படத்தில் ஒரு புதுமுகத்தை பார்க்குறோன்னே தோணாத அளவுக்கு அவர் நடிச்சும் இருக்கார். ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று வந்து இப்போ தான் இந்த காதல்ங்கிறது இன்றைக்கி இந்த டூ கே கிட்ஸ் மத்தியில் எவ்வளோ ஒரு டேக் it ஈஸியாக இருக்குங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று, படம் முழுக்க குடிச்சிட்டே இருக்காங்க. அது ஒன்று தான் நமக்கு வந்து அதில் ஒட்டவே இல்லை. பசங்க இருக்காங்க, ஒரு ஒரு மேல்தட்டு பசங்க இருப்பாங்க. இப்போ நல்ல ஒரு மிகப்பெரிய வசதியான குடும்ப பின்புலத்துலேருந்து வர்றவங்க இதை ஒரு ஹாபியாக கூட வச்சுப்பாங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி, இது நடக்குது, பல கல்லூரிகளில் நடக்குது. பட் ரொம்ப எளிய பின்புலத்தில் வர்றவங்க கூட அவன் பாட்டை உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அதே மாதிரி லவ்வை வந்து அவ்வளவு ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்கும் பொழுது இது எங்கே போயிட்டுருக்கு நம்ம சமூகம்ங்கிற மாதிரிலாம் நமக்கு தோணுச்சு. பட் இல்லாத ஒன்றையும் அவர் காமிக்கலை. பட் அதை கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி காமிச்சாரோங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
ஆனால் dhanush அவருடைய கதையைத்தான் நீக் அப்படிங்கிற ஒரு பேரில் படமாக எடுத்தாருங்கிற மாதிரி முன்பு ஒரு செய்தி வந்தது. அதுக்கு ஏதாவது சாயல் இருக்கா சார் படத்துக்குள்ள?
இல்லை, அவர் படித்த காலத்தில் இவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. பட்டு காதல் தாலி சென்டிமெண்ட்லாம் ஒன்று இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு அவர்.
ம்
எப்போவுமே வந்து ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை வருவார், நம்ம ஊர் லவ்வர் வந்து கடந்து தவியாக தவிச்சிட்டு இருப்பான், கல்யாணம் நடந்துருமோ அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. பட் நமக்கு மட்டும் தெரியும் இந்த அமெரிக்க மாப்பிள்ளையை அடுத்த சீனில் கட் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க, அனாதையாக போயிடுவான்ட்டு. ஆனால் இந்த படத்தில் வந்து நம்ம அப்படி நினச்சதை மாற்றிக்க வேண்டிய சூழலாக இருக்குது. ஏன்னா கடைசியாக அவன் என்னத்துக்கு வரானோ அதை செஞ்சிடறான் அவன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுக்கப்புறமும் அவங்களுக்கு ஒரு காதல் வருது, இந்த பழைய காதலை விரட்டிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. தாலியெல்லாம் என்ன பெரிய மேட்ரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. தாலியை வச்சே படம் எடுத்த பல தமிழ் படங்கள் இங்கே இருக்குது, தாலி சென்டிமெண்ட் படங்கள். பட் அதை கூட அப்படி தூக்கி எரிஞ்சிட்டாங்க, என்னையா தாலி சென்டிமெண்ட்டாவது பண்ணாங்க கட்டியாது அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு நமக்கு.
இந்த சைடில் வந்து சிம்பு ஆதரவு பெற்ற ஒரு படம் dragon அப்படிங்கும்போது சிம்பு விசஸ் dhanush அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கிளாஷாக பார்த்தாங்க. ஸோ யாருடைய கை ஓங்கியது சார் இரண்டையும் கம்பேர் பண்ணும்?
ம் நீங்கள் இப்படிலாம் கொண்டு வந்து முடிச்சு போடக்கூடாது. இல்லை சிம்புக்கும் dhanushுக்கும் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது.
ஆடியன்ஸ் அப்படி தான் மேட்ச் பண்ணானுங்கல்ல.
இல்லை, அப்படி மேட்ச் பண்ணதை விட நான் வேற ஒரு கோணத்தில் பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த ரெண்டு படத்துலையுமே dhanush உடைய சாயல் தான் இருந்துச்சு.
pradeep ranganathan சொல்கிறீங்க.
நடிப்பவர்கள். ஆமாம், pradeep ranganathan இன்னொரு dhanush ஆ தெரிஞ்சார். அந்த பக்கம் dhanush ஓட அக்கா பையன் dhanush ஆவே இருக்கார். அப்போ இந்த ரெண்டு படத்துலையுமே ஏதோ dhanush நடித்த படமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆக மொத்தம் வந்து ஜெயித்தாலும் தோத்தாலும் dhanush தான். ஸோ அப்படி தான் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். இல்லை சிம்புவை கொண்டு வந்து நுழைப்பதில் அவ்வளவு சரியான விஷயம் இல்லை.
ஓகே சார். ஆனால் pradeep ranganathan வளர்ச்சியை dhanush தடுத்தாருங்கிற மாதிரி ஒரு செய்தி பார்த்தீங்களா?
ம் இல்லை, அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி யாரும் யாரையும் தடுத்துடவும் முடியாது. நம்ம ஏற்கனவே தடுக்கப்பட்ட பல பேர் வந்து எப்படி விஸ்வரூபம் எடுத்து வந்திருக்காங்கங்கிறத நம்ம சிவகார்த்திகேயன் வளர்ச்சியிலேருந்து நம்ம பார்க்க முடியும். அப்போது நீங்கள் ஒருவரை தடுத்து விடுவதுங்கிறது இங்கே நடக்கவே நடக்காத ஒரு விஷயம். சினிமாவில் வந்து திறமை, அதிர்ஷ்டம் இது ரெண்டும் இருந்ததுன்னா நீங்கள் அவங்கள தடுக்கவே முடியாது. திறமை இருக்கிற பல பேர் தெருக்கோடிக்கு போயிருக்கான். பட் அதிர்ஷ்டம் இருக்கிற பல பேர் வந்து முதல் மாடிக்கு வந்திருக்கான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து இவங்க தடுத்துடலாம் முடியாது, யாராலையும் இதை தடுக்க முடியாது. இன்னொன்று, dhanush உக்கு அப்படி ஒரு அவசியமும் இல்லை. அவருடைய இடம்ங்கிறது இன்றைக்கி வேற எங்கேயோ இருக்குது. அவருடைய தனிப்பட்ட ஒரு dhanush ஆ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கார், ஒரு நல்ல டைரக்டராக இருக்கார், ஒரு நல்ல நடிகராக இருக்கார், பாடுறாரு.
பாடுறாரு எல்லாமே
dhanush அளவுக்கு நடிக்க முடியுமா ஒருத்தர் சொல்லுங்கள்? அவ்வளவு நுண்ணிய மெல்லிய உணர்வுகளை வந்து அவ்வளோ அழகாக வெளிப்படுத்துறதுல கில்லாடியாக இருக்கார் dhanush. ஸோ அப்போ அவர் வந்து pradeep ranganathan பார்த்து பயப்படுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட செய்தியாக தான் நம்மளால் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அவர் பயப்பட போகிறதும் கிடையாது.
வேடிக்கையான ஒரு செய்தியாக கடந்து போயிடணும் இதோட. ஓகே சார்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆக மொத்தம் ஆனால் ரெண்டு படங்களும் ஒரு வெற்றி படங்கள்ங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்வதிலும் தெரியுது, அப்படி தான் ரிசல்ட்ஸும் வருது. அதற்கு சந்தோஷம் தான் சார்.
ம்
நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி.